الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فالله خير حافظا وهو أرحم الراحمين. صدق الله المولانا العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: داووا مرضاكم بالصدقة. صدق رسوله النبي الكريم كما قال عليه الصلاة والسلام. இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவனை போற்றுகின்றோம், புகழுகின்றோம். உத்தம தூதர் சத்திய சீலர் சன்மார்க்க போதகர் சர்தார் துவல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களது வாழ்க்கை வழிமுறைகளை அணு அணுவாக எடுத்து நடந்த முஃமினான ஆண் பெண் ஒவ்வொருத்தர் மீதிலும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இரேற்றம் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின்னர் இந்த புனிதமான ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உடலும் உடையும் சுத்தமாக இருக்கக்கூடிய நன்மையிலே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் அல்லாஹுடைய இல்லமாம் இந்த பள்ளி வாயிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி கட்டளையாக பிறப்பித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் மால் இயன்ற அளவு முயற்சி செய்து எடுத்து நடக்கும்படியும், எதை விட்டு தவறுந்து நடக்கும்படி ஹராம் என்று தடுத்திருக்கின்றானோ, தடை கட்டளை வைத்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு காரியங்களை விட்டு 100க்கு 100 முற்று முழுதும் தூரமாக இருக்குமாறு முதல் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசிஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலே சில சோதனைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். உண்மையில் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே பொறாமை என்றொன்றை, கண்ணூர் என்று செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை, அதை போன்ற நோய்களை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். உலகத்தினுடைய சோதனைகள் உள்ள விடயங்கள், அதை போன்று சூனியம், இது அல்லாஹுடைய ஏற்பாட்டுள்ள விஷயம், இது அல்லாஹுவை தாண்டி நடக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய முறைகளையும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இவைகள் ஏற்படாமல் எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அப்படி ஏற்பட்டாலும் அதிலிருந்து எங்களுக்கு வெளிவருவதற்குரிய வழிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டி தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் மூன்று அமல்கள் இருக்கின்றது அன்புக்குரியவர்களே. இவைகள் அனைத்தை விட்டும் எங்களை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று அமல்கள். ஆச்சரியம் என்னண்டா, இந்த மூணு அமல்களும் மிக மிக லேசான அமல்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், யாருக்கும் இல்லைன்னு சொல்லலாம். எத்தனை மனிதர்கள் அன்புக்குரியவர்களே, அவர்களுடைய நிலைமைகள் அப்படியே மாறி இருக்கின்றது, வாழ்க்கையினுடைய நிலைமைகள் அப்படியே புரண்டிருக்கின்றது, வாழ்க்கை தலைக்கீழாக வைத்துக் கொண்டிருக்கிறது, ரிஸ்க் வாழ்வாதாரம் தடப்பட்ட நிலைமையில் இருக்கின்றார்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் தடப்பட்ட நிலைமையில் இருக்கின்றார்கள்.
வெளிரங்கமான காரணங்கள் ஒன்றும் இல்லை அன்புக்குரியவர்களே. உண்மையிலே அதற்குரிய காரணங்கள் எடுத்துக்கொண்டால் உண்மையிலே தற்பொழுது எங்களுக்கு தெரியும், ஓரிரு நாட்களுக்கு முன்னால் ஏற்பட்ட அந்த அந்த இந்தியாவின் ஏர் இந்தியாவுடைய ஃப்ளைட்டுடைய சரித்திரம் கூட தெரியும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஒவ்வொரு விடயங்கள் கண்ணூருடைய தாக்கமாக இருக்கலாம். பொறாமையினுடைய கண்ணுடைய தாக்கத்தினுடைய வெளிப்பாடு மிக அபூர்வமாக வெளிப்படும். வெளிரங்கமான காரணங்கள் அதற்கு இருக்காது. பொறாமை, கண்ணூறு, இதே போன்று சூனியம், ஒரு மனிதனுக்கு இரவிலே செய்யப்பட்ட சூனியம், துப்பிரபிலைலின் இரவில் தீட்டப்பட்ட அந்த அந்த திட்டம் அது காலையிலே அது அது அதனுடைய அசராத், அதனுடைய பாரதூரம் வெளிப்படும். என்றாலும் அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்குதே, வசிஅத் குல்ல ஷை வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, அல்லாஹுடைய ரஹ்மத் மிக விசாலமானது. அதனால தான் அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த அசௌகரியங்கள் இவைகளிலிருந்து பாதுகாப்பு, பொறாமை, கண்ணூறு, சூனியம் இப்படியான விஷயங்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய முறைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தாக்கத்திலிருந்து பாதுகாப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார். சில அமல்களை அவர்கள் மூலமாக எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார். அதில் மிக முக்கியமான மூன்று அமல்களை தான் அது அல்லாஹுடைய உத்தரவு, அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய அனுமதி பிரகாரம் பிஇத்னில்லாஹி தபாரக வ தஆலா இந்த மூணு அமல்களும் எங்களை பாதுகாக்கும். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அன்புடன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தது கராத்து ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியை ஓதுறது இது பாதுகாப்பு. அஅதமு ஆயா ஃபில் குர்ஆனில் கரீம், குர்ஆன்ல சங்கையான மகத்தான ஆயத் என்று வர்ணிக்கப்படும், அஅதம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ஆயத். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஹதீஸில் வலியுறுத்தப்பட்டிருக்குது, நீங்கள் இந்த ஆயத்து குர்சியை ஓதிக்கோங்க, எப்பயுமே எங்களோட உள்ளத்தில் இருக்கணும். என்ன அன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், முஸ்தயக்கினன் யகீன், நம்பிக்கையோட யகீனோட இந்த ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஓதினால் அல்லாஹ் அற்புதமான பாதுகாப்பை தருவான். மன் கரா ஆயத்துல் குர்சி துபுர குல்ல சலாத்தின் மக்தூபா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலையும் யார் ஆயத்து குர்சி ஓதி வருவாங்களோ, லம் யம்னஉஹு மின் துகூலில் ஜன்னதி இல்லா யமூத், அவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு மௌத்தாகிறது மட்டும்தான் தடை. இந்த உலகத்தில் அவர் மௌத்தாகினா அவர் உடனடியாக சொர்க்கத்துக்கு போவார். அவர் சொர்க்கத்துக்கு நுழையக்கூடிய அந்த நேரத்தில் யாரும் அவரை தடுக்க வர மாட்டாங்க. அவர் சொல்லப்பட்டிருக்க ஹதீஸில் அவர் உடனடியாக சொர்க்கம் போவார். அவ்வளோ அற்புதமானது தான் ஆயத்துல் குர்சி. மன்கார ஆயத்துல் குர்சி இத ஆவா இலா ஃபிராஷிஹி லா யஸாலு அலைஹி மின் அல்லாஹி ஹாஃபில். ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், யார் ஆயத்து குர்சியை தான் படுக்கைக்கு வரக்கூடிய நேரத்தில் அந்த படுக்கையினுடைய விரிப்பில் இருந்து அந்த பெட்டில் இருந்து ஆயத்து குர்சியை ஓதுவாரோ அல்லாஹ் ஒரு பாதுகாவலனை ஏற்படுத்திடுவான்.
அவர் படுக்கையிலிருந்து படுக்கைக்கு வந்தார் இருந்து எழும்புற வரைக்கும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஒரு மலக்குடைய பாதுகாப்பு. லா யக்ரபுஹு ஷைத்தான், ரொம்ப கவனமாக கேட்கணும், ரொம்ப நுணுக்கமாக கேட்கணும். அல்லாஹ் பாதுகாவலன் ஏற்படுத்துகிறான். ஷைத்தான் அவனுக்கிட்ட நெருங்க மாட்டான். அன்புக்குரியவர்களே, ஒரு ஆயத், ஒரு அமல், குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஒரு ஆயத், ஆலமு ஆயா, அந்த ஆயத்துடைய பவரு தான் இது. இது ஆயத்துல் குர்சி. அது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் இவர் ஓதி வாராரு. ஃபி அவ்காத்தி ஷித்தா, எல்லா கடுமையான கஷ்டமான கட்டங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு. ரெண்டாவது அமல் அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடிய சூனியம், கண்ணூறு, கெட்ட மனிதருக்கு கெட்ட பார்வைகளிலிருந்து பாதுகாக்க, ஐனிலிருந்து பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டாவது அமல் என்ன தெரியுமா? துஹஸ்ஸின நஃப்ஸக் பில் அத்காரி சபாஹியா வல் மசாஇயா. கால மால திக்ர் அவ்ராதுகள் சொல்லுவோம், திக்ர் கால மால திக்ருன்னு சொல்லுவோம். இது அற்புதமானது. இதில் சொல்லப்பட்டிருக்குது எங்களுக்கு ஹதீஸ்கள். நீங்கள் காலையில் மாலையில் இதைத்தான் ஓதிட்டு வரணும். இது மிகப்பெரிய அருள், அல்லாஹுடைய நிஅமத், அத்காரு சபாஹ் வல் மசா. இது வெறும் வார்த்தைகளாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்ல, இது வாழ்க்கையினுடைய தத்துவங்கள். ஃபி ஃபல்சஃபத்தில் ஹயா, வாழ்க்கை தத்துவம். வமன்ஹஜும் லி முஸ்லிமின், ஒரு மனிதனுடைய ஷெட்யூல் இது, இது பாடத்திட்டம். அதே போன்ற நம்முடைய வாழ்க்கையினுடைய திட்டத்தை நிர்ணயிக்குது. யஅலமு அன்னல் முதப்பிர வல் ஹாஃபில ஹுவல்லாஹ். மேலாளர் யாரு, பாதுகாவலன் யாரு, அது அல்லாஹ் தான். யஅலமு அன்னல் முதப்பிர் வல் ஹாஃபில் ஹுவல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்சானா பிஹாதிஹில் அஸ்கார், எங்களுக்கு வசியத்தை சொன்னாங்க, இந்த காலமான திக்ருகளை பேணுங்க. லிஜூ இலல்லாஹி அஸ்ஸ வஜல், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கிறோம். உதாரணமாக இந்த அதுக்காரர்கள் நீங்கள் சொல்கிறீங்களே ஹஸ்ரத், அது என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால், அது திக்ருகள் அவுராதுகள் நிறைய இருக்குது, ஹதீசுகளில் சொல்லப்பட்டிருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு சொல்லி காட்டுறேன். பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். 3 தடவை காலையில் ஓதுறாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்கள் காலையில் 3 தடவை ஓதுங்க, மாலையில் 3 தடவை ஓதுங்க. இப்போ என்ன நடக்கும் என்றால் லா யதுர்ருஹு ஷை, எந்த தீங்கும் ஏற்படாதுன்னு சொன்னாங்க. காலையில் ஓதி இருக்கணும், இதை நாம் மாலையில் ஓதணும். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத், அடுத்த உதாரணம், தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் ஹஃபிலஹுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். ஹதீஸில் தெளிவாக தொடர்ந்தெர்ச்சியாக இந்த அதிகாரிகள் முழுமையாக தொடர்ந்தெர்ச்சியாக மிஸ் ஆக்காமல் ஞாபகம் வச்சு இது நாங்கள் செய்யணும். இது ஹிஸ்னில்லா ஃபி ஹிஸ்னில்லா மஇயத்தில்லா, அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடிய பாக்கியம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. வாழ்க்கையில் எல்லா கட்டங்களையும் சூனி இந்த அசர்கள் இருந்து, இந்த அசராத்துகள் இருந்து ஹஃபிதக பிஹஃபிர் ரஹ்மான் அர் ரஹீம் ஹுவல்லாஹ், யார் பாதுகாப்பான்?
ரஹ்மான் ரஹீம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அன்புக்குரியவர்களே, இவர் எங்கே வானத்தில் பறந்தாலும் பூமியில் பறந்தாலும் அவர் எங்கே போனாலும் அல்லாஹ் இவைகளை பேணக்கூடிய நேரத்தினுடைய பாதுகாப்பை அல்லாஹ் கொடுக்கின்றார். அதே போன்று மூணாவது அமல் அஸ்ஸதகா, அன் துஹ்ரிஜ ஷைஅன் லில்லாஹ். சதகான்னு சொன்ன என்ன தெரியுமா? அன் துஹ்ரிஜ ஷைஅன் லில்லாஹி வலவ் கலீலன், கொஞ்சம் இருந்தாலும் சரி அல்லாஹ்வுக்காக செய்கிறது. பினியத்து தஃப்இல் பலா, சதகத்து பினியத்து தஃப்இல் பலா, இந்த பலாய் முசீபத்துகள், பிரச்சனைகள், சோதனைகள், நொம்பு நோய், நொம்பலங்கள் இவைகளிலிருந்து பாதுகாப்பு, இதுக்குரிய அமல். இது ஒரு அமல். அல்லாஹ்விடத்தில் இந்த அமலை செஞ்சுட்டு தஸ்அலுல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல பிஹாதிஹில் அமல் காலிஸ், அல்லாஹ்விடத்தில் கேட்பார் இவருடைய பிரச்சனைகள் இல்லாமலாக்க சொல்லி பாதுகாப்பை தேடி சோதனைகள் அகற்றும்படி அல்லாஹ்விடத்தில் இதை செஞ்சுட்டு இப்படி ஒரு துஆவை செய்வார். இந்த சதக்காவுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய துஆ, சதகத்து லஹா சிர்ருன் அதீமுன் ஃபீ தஃஇ ஷுரூர். ஒரு கெடுதி வரக்கூடிய கெடுதியை தடுக்கிற விஷயத்தில், அதிலிருந்து பாதுகாக்கிற விஷயத்தில் சதக்காக்கு ரொம்ப அற்புதமான சக்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். அவனுடைய உதவி, அவனுடைய அனுமதி பிரகாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த மூணு கலிமாத்துகளை சொன்னாங்க. சலாசு ஃபீ மின் சலாசி கலிமாத் தாவு மர்வாக்கும் பிஸ்ஸதகா என்று சொன்னார்கள். உங்களுடைய நோயாளிகளுக்கு நீங்கள் சதக்காவின் மூலமாக மருந்து செய்யுங்கன்னு சொன்னாங்க. இது வார்த்தை, தாவு என்ற ஒரு வார்த்தை, மருதாக்கும் என்றது ரெண்டாவது வார்த்தை, சதக்கான்றது மூணாவது வார்த்தை. மூணு வார்த்தைகள், மூணு கலிமாத்துகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மூணும் தலாசு மஃபாத்திஹ் அற்புதமான சாவிகள், மூணு சாவி. இது ஒரு குறிப்பான விஷயம் கிடையாது, இது ஒரு சில விஷயத்துக்கு குறிப்பானது என்று சொல்லில்லை. அன்புக்குரியவர்களே, சதக்கான்றது பொதுவானது. எல்லா குல்ல மரத் தவு மருதாக்கும், எல்லா விதமான நோய்கள், ஹசத், சிஹர், ஐன், அல் முஷ்கிலாத் அல் நஃப்சியா, அல் உதுவியா, வெளிரங்கமான உள்ரங்கமான உடம்பு ரீதியான வெளி ரீதியான ஹசது, பொறாம, சூனியம் அனைத்திற்கும் சதக்கா மருந்து, பாதுகாப்பு. இப்போ அன்புக்குரியவர்களே, இந்த ஏர் இந்தியா ஃப்ளைட், இந்தியாவினுடைய இந்த ஃப்ளைட் யூகே நோக்கி போகுது, லண்டனை நோக்கி. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் இந்த சதக்காவுடைய பொறுமதியை விளங்கி அற்புதமான இந்த சதக்காவில் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு செஞ்சு போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு ஃப்ளைட்டுக்குரிய பாதுகாப்பையும் அல்லாஹ் கொடுப்பான். அப்படித்தான் கொடுத்து கொண்டும் இருக்கின்றான். அவ்வளவு அற்புதமானது தான் இந்த சதக்கா என்று சொல்கிறது. என்னால் தான் சொல்லுவாங்க, பிரயாணங்கள் போகிறதுக்கு முன்னால் சதக்காக்கள் சாப்பாடுகள் கொடுத்துட்டு போகணும், அல்லாஹ் பாதுகாப்பான்.
பாதுகாப்பான். வலவ் கேனத் கலீலா, அது நாங்கள் ஒவ்வொரு கிழமையில நாங்கள் ஒரு கிழமையில செய்யணும், ஒரு நாளும் செய்யணும். இது கலீலாக இருக்கலாம், பசீத்தா கொஞ்சமாக இருக்கலாம். அதில் மிகப்பெரிய பாதுகாப்பை அதன் மூலமாக கொடுப்பார். நாம் கொடுக்கக்கூடிய ஒரு திருகம் அதனை 1000 அல்ஃப் திருகங்களாக, 1,00,000 திருகங்களாக, பல நூறு திருகங்களாக அதனை அதனுடைய இஹ்லாஸை வைத்து, அதனுடைய நீயத்தை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மாற்றி அமைப்பான். ஈச்ச பல கீத்திர சம்பவம் ஏற்படுகிறது. அல்லாஹுக்காக செஞ்சால் அது மலையளவு நன்மையை கொடுக்குதுண்டா, அது அல்லாஹுக்காக நாங்கள் செய்யும். யாரிடத்துல எந்த இதையும் எதிர்பார்க்கணும். வரக்கூடிய பெரிய முசீபத்துகள், பிரச்சினைகள், நோய் நொம்பலங்கள் இவைகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே பறக்க போய் பஞ்சு பறப்பதை இவன் பறக்க வைத்து விடுவான். அதிகமான மக்கள் எங்களோட சமூகத்தில் ஒரு கவலையான செய்தி என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை, துன்பம் வந்துட்டா, நோய் நொம்பலங்கள் வந்துட்டா, முதலாவது நாடுறது டாக்டர், டாக்டர், ஹாஸ்பிட்டல், அங்கே போங்க, இங்கே வாங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்க. வலம் யல்ஜஉ இலா பாபில்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹ்வுடைய கதவின் பக்கம் போனீங்களா? தட்டி பார்த்தீர்களா? அல்லாஹ்வுக்கு பக்கம் சென்றீர்களா? கடைசியாகத்தான் வார சதக்கா செய்யலையே கூடாதா? நாங்க சதக்கா, இந்த சதக்காவை அல்லாஹ்வுக்காக முதலாவது செய்யுங்கள். எல்லா பிரச்சனையும் பறந்து போய்விடும். உங்களுக்கு முடியுமான அளவு, உங்களுடைய தாக்கத்துக்கு ஏற்ற அளவு, நீங்கள் கஷ்டமாக நினைக்கும் அளவுக்கு அதிகமாக செய்யுங்கள். அதனுடைய பிரதிபலிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் சொல்கிற விஷயம், நீங்கள் சதக்கா செஞ்சுட்டு நீங்கள் என் வைத்தியம் செஞ்சுட்டு இருங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் அஸ்பாபுகளிடம் பக்கம் போக வேண்டாம் என்று சொல்ல வரவில்லை. மருந்து செய்ய வேண்டாம் என்று சொல்ல வரவில்லை. அன்புக்குரியவர்களே, செய்ய வேண்டும். ஆனால் முதலாவது தொழ வேண்டும், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும். இது மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய மருத்துவம். இதிலே அல்லாஹ் மிகப்பெரிய தாக்கத்தை வைத்திருக்கின்றான் என்பதை சொல்லி வருகிறேன். இஹ்லாசுர நீயத்தோட இதில் பெரிய அசர், ஆச்சரியமான விஷயம் இருக்குது. இதில் அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹுடைய சக்தியில் நாங்கள் தட்டுறோம், அல்லாஹுடைய குதிரத்தை தட்டுறோம், அல்லாஹுடைய பாபை தட்டுறோம். அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். லா தன்ச அன்னல்லாஹ ஹுவல் ஹாஃபில். எங்களை பாதுகாக்கிறவன். அது நாங்கள் பறந்தாலும், கடலிலே பறந்தாலும் சரி, வானத்திலே பறந்தாலும் சரி, கடலிலே சென்றாலும், கடல் நடுவிலே இருந்தாலும் அந்த ஃப்ளைட்டையும் அல்லாஹ் தான் கொண்டு வந்து வசஹர, அல்லாஹ் தான் வசப்படுத்தி வைத்திருக்கின்றான். அது அவனுடைய கையிலே இருக்கின்றது. அதனுடைய பாதுகாப்பு அதால் அவனுடைய கையில், அவனுடைய நாட்டம் அவன் திருப்புற மாதிரி நடக்கும். இந்த நம்பிக்கை எங்களுக்கு வேணும்.
பூமியில் போகக்கூடிய தண்ணிக்கு மேலே போகக்கூடிய கப்பல் அது எவ்வளவு பாரமானது, தண்ணிக்கு மேலால் சென்று கொண்டிருக்கின்றது. காத்திலே அவ்வளவு பாரமான இரும்பு பறக்கின்றது என்று சொன்னால் அது யாராலும் இயக்க முடியுமா? அது அல்லாஹ் தான் இயக்கின்றான். அதனை பாதுகாப்பது, அழகானவன் கொண்டு சேர்ப்பது அல்லாஹ் தான். லா தன்சா அன்னல்லாஹு வல் ஹாஃபில் ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ரஹீமீன். அவன் தான் மிக சிறந்த பாதுகாவலன். இந்த நம்பிக்கை எங்களிடத்தில் வர வேண்டும். நாம் எங்கு போனாலும் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆக மாட்டோம். ஆக மூணு விஷயம். ஒன்று ஆயத்து குர்சி, ரெண்டாவது அஸ்காரு ஸபாஹ் வல் மஸா, மூணாவது அஸ்ஸதகா. மூணாவது அஸ்ஸதகா. இந்த மூணு விஷயமும் மிகப்பெரிய பாதுகாப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக தாரான். இதன் மூலமாக எங்களுடைய அனைத்து விடயங்களுக்குரிய பாதுகாப்பையும் செய்து கொண்டு எங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வையும் அடைய முடியும். அப்படிப்பட்ட இந்த அமல்கள் மூலமாக அப்படிப்பட்ட இந்த தீர்வை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லாருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.